மாட்டுக்கும் ட்ரோனுக்கும் சண்டை.
அப்படியே ட்ரோன் கொஞ்சம் கீழே இருக்குமா?
அது Thachamkurichi Jallikattu வேடிக்கை பார்க்கிற மாதிரி ஜம்முன்னு
அப்படியே கொஞ்சம் பில்லு இருந்தா கீழே இருக்கு பாப்போம். ட்ரோனை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மூஞ்சிக்கிட்ட கொஞ்சம் கீழே.
சிறப்பா ரொக்க பரிசு. புரி ஒரு ஆளு மட்டும் மத்த ஆள் தொந்தரவு பண்ணாங்க. குளவாய்ப்பட்டி சண்முகமா இருப்பான். விடுது பாரு, வீரரா காலை பார்த்தலாம். ஒருத்தர் ஒருத்தர் நல்ல காலை, நல்ல வீரர். காலை பின்னால காலை மேல ஜெயிக்க. காலை சூப்பர், வீரர் சூப்பர். மாடு நல்ல முயற்சி பண்ணுது. காலை மேல ஜெயிக்க. Super super. நல்ல காலை, நல்ல வீரர். நான் ஒருத்தர் பிடி மட்டும் மாடுபிடி வீரர் வீரர் வெட்டி போயிட்டாருமா. அழகுடா மாடு உண்மையிலே தரமான மாடு. மாடு அது கிறுக்கு தட்டி சுத்தி போயிடாது விழுவா தம்பி. மாடு உண்மையிலே தரமான காளைங்க, வீரரும் தரமான வீரர்கள். ரெண்டு பேருக்கு சேர்த்தே கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. கேட்கல சத்தமா?
சத்தமா
தச்சங்குறிச்சினா எப்படி இருக்கணும்? தமிழ்நாடு தச்சங்குறிச்சி பேரை கேட்டா
சூப்பர் மாடு, சூப்பர் மாடுபிடி வீரர்.
ரெண்டு பேத்துக்கே பெருசு. வீரர் வெற்றி பெற்றார். விட்டு தம்பி, விட்டுறா,
ரெண்டு பேத்துக்குமே பரிசு.
விட்டா குத்து, அதுவும் தெரியும். மாடுனா குத்து விடப்ப வந்தா நிக்கும் பாருங்க.
விட்டா குத்துறேன்னு என்ன சாயந்தரம் வரைக்கும் இப்படியே நிப்ப போல இருக்க நீனு.
மாட்டை விடுறா.
சாய் ஃபேன்சி ஸ்டோர் சிறப்பா சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு.
ஏ விட்டுட்டு அப்படியே படுத்துரு, போய் படுத்துரு அப்படியே.
உண்மையில நல்ல மாடுங்க. அந்த மாட்டுக்கு கோவத்தை பாரியா, கோவத்தை பாரியா. ஐயோ அப்பா, இந்த பேர தூக்கியா? டேய் என்ன பண்றீங்க? ஐயோ அப்பா, சின்ன பேரா தூக்குங்கடா, குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விட்டுறான்.
தூக்கு தூக்கு தூக்கு. ஏ குண்டியில பஞ்சர் ஆயிரும் போல இருக்கு அவனுக்கு. முதல்ல தூக்குகிறான் மேல, அத மேல ஏறா.
தம்பி என்னடா ஒண்ணுமில்லைப்பா.
நல்ல வேலை இடையில மாட்டிட்டான். தம்பி ஜல்லிக்கட்டு முடிகிற வரைக்கும் இங்கேயே உட்காந்துக்க பத்திரமா. ஏய் போய் புடிங்கடா மாட்டாத. இப்ப போய் மறுபடியும் மாடு புடிங்க பாப்போம். எப்பா போதுப்பா, மாடை கொஞ்சம் வெளியேற்றுங்கப்பா.
அடுத்து மலையப்பட்டி சுப்பையா ஐகொண்டார் மாடு.
சூப்பர் சூப்பர் மாடு.
வடக்கொண்டு சில தமிழக சார்பா மலையப்பட்டி சுப்பையா மாடுப்பா.
சரி அடுத்த மாடு அவுத்து விடுங்க, அடுத்த மாடு அவுத்து விடுங்க.
மலையப்பட்டி சுப்பையா மாடு. ஆனா ஒரு நிமிஷம், ஒருத்தருக்கு கை இதாயிருச்சா பாத்துக்கங்க. என்ன தம்பி ஆச்சு?
கை உடஞ்சுன்னா அப்படியே பின்னாடி போக சொல்லுங்கப்பா, இல்லைன்னா வெளியே வர சொல்லுங்கப்பா. தம்பி வெளியே
நான் செங்குட்டுவன் கை உடஞ்சிருச்சு அவருக்கு.
மாடு நிக்குது அதனாலயா?
ஆனா அந்த பையனுக்கு என்னாச்சுன்னு பாருங்க, தூக்குங்க. அந்த பையனுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. கை ஏதோ பிராக்சர் ஆயிருச்சு. ஒரு பையன் கீழே விழுந்து
ஏ இந்த ட்ரோன் வச்சாங்க மாட்டை வரட்டுங்க பாப்போம்.
டேனியல் டேனியல் இன்னொரு மாட்டை உள்ளார விடுங்க, அப்புறமேல அடுத்த போவோம்.
கேமராவுக்கு போஸ் கொடுத்து நிக்குது. இப்ப ஒரு குத்து குத்துனுச்சுன்னா இப்ப போப்போது ட்ரோனு.
ஏய் பாத்து திறக்கணும். உள்ளார வந்தா டக்குன்னு அடைச்சிரு.
வர வர கிளம்புறா கிளம்புறா தங்க பிள்ளை.
அடுத்த போட்டி மாடா ட்ரோனான்னு இருக்கும் போல இருக்கு. ரெண்டு போட்டி போட்டு நிக்குது.
தற்பொழுது ஆட்டத்தில் ஆடுகளத்தில் மாட்டுக்கும் ட்ரோனுக்கும் சண்டை.
அப்படியே ட்ரோன் கொஞ்சம் கீழே இருக்குமா?
அது Thachamkurichi Jallikattu வேடிக்கை பாக்குற மாதிரி ஜம்முன்னு இருக்கு.
அப்படியே கொஞ்சம் பில்லு இருந்தா கீழே இருக்கு பாப்போம். ட்ரோனை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மூஞ்சிக்கிட்ட கொஞ்சம் கீழே இருக்கு.
ஆனா லைட்டா கொஞ்சம் இறக்கணும், என்ன பண்ணுன்னு பாப்போம்.
என்னதான் பண்ணு பாப்போமே.
கொஞ்சம் ஆபரேட்டர் கொஞ்சம் கீழே பண்ணுங்க,
ஏ கொஞ்சம் கீழே கிட்ட கொண்டு போப்பா. ஃப்ரண்ட்ல நல்லா எடுங்க.
கொஞ்சம் கீழே. ரைட்டா. ஏன் ஏன் என்ன நீ போங்காட்ட ஆறல, கரெக்டா இருக்கணும்.
கரெக்டா ஃப்ரண்ட்ல கொண்டு இறக்கு பாப்போம்.
கொஞ்சம் இறக்கு, கொஞ்சம் இறக்குங்க, கீழே பார்ப்போம்.
கீழே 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 இறக்கு, கீழே இறக்கு.
கீழே இருக்குன்னா சுக்குநூறு ஆயிரம். வேற என்ன உனக்கு ஒரு ஆசை, அது உடனே உனக்கு ஒரு ஆசை.
இல்ல
இப்ப அந்த மாட்டோட ஓனர் மாட்டை பிடிங்கப்பா.
எப்பா கையில போட்டு கொண்டு போவாப்பா. உள்ள ஒருத்தர் இன்ஜூரி ஆகியிருக்காரு.
அண்ணா கைத்தை போட்டு மாடை கொண்டு போங்க.
உள்ள ஒருத்தருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சுப்பா.
அண்ணா கைத்தை போட்டு மாடை கொண்டு போக சொன்னேன்.
கேமரா ட்ரோன் பக்கத்துல போக மாட்டேங்குது.
ட்ரோன் சரியில்லாது, டூப்ளிகேட் போல இருக்காது.
141 141 வெளியே போ. கை பிராக்சர் ஆயிடுச்சு. 141 வெளியே போ.
ஏய் தம்பி புள்ளிவா இறக்குறா.
141 கை ஏற்கனவே பிராக்சர் ஆயிடுச்சு. நேரா போய் செக் பண்ணி போயிட்டு
அவன் வீட்டுக்கு போனா அடி உண்டு, பயந்துட்டேன்.
141.
என்னப்பா என்னப்பா ட்ரோன் பயந்து வெளியே வந்துருச்சு போல இருக்கு.
டேனியல தம்பி, அந்த மாட்டை உள்ளார விடுப்பா.
ஏப்பா மாட்டை அந்த கயிறு போட்டு கொண்டு போவோம்ப்பா, நேரம் ஆகிட்டு இருக்கு.
ஒரு
என்ன மாடு நிறைய இருக்குப்பா.
மாட்டை கொஞ்சம் உள்ள விடுங்க.
ஏ இதுக்காக இவ்வளவு எவ்வளவு நேரம் நின்றுட்டு இருக்குது பாவம். மற்ற மாடெல்லாம் அவுக்கணும்ல. எப்பா ஒரு மாடை அவுத்து விடுங்கப்பா, உள்ள இருந்து ஒரு மாடை அவுத்து விடுங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக கனிம வளங்கள் துறை அமைச்சர் ஆனந்த் ரகுபதி வழங்கும் ஒரு பைக்கும், மாவட்ட செயலாளர் திரு கே கே செல்லப்பண்ணி அவர்கள் துணை முதலமைச்சர் சார்பாக ஒரு பைக்கும் வழங்க இருக்கிறார்கள். உள்ள இருக்கு ஒரே ஒரு ஆள் மட்டும் காலிப்பா, காலியே வீரர்கள் பார்த்துடலாம். ஒருத்தர் ஒருத்தர். ஆ ஆத்தாரி ஆத்து சூப்பருங்க. ஏங்க நல்ல வீரர், நல்ல காலை விட்டுறாங்க. கதற கதற பிடிக்கிறாங்களே, விட்டுறா விட்டுறா. நல்ல காலை, நல்ல வீரர். ஒரு விட மட்டும் வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. மாடு நல்ல முயற்சி பண்ணுது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். பாஜக மாவட்ட இளைஞரணி பொதுச் செயலர் விராலிப்பட்டி புல்லட் என்ற ஆனந்த் வழங்கி ரொக்கப்பரிசு வந்து ஆக்கிக்கப்படுகிறது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இந்த பேஜி கடைசி 5 மாடு, இந்த பேஜி கடைசி 5 மாடு.
மாட்டுக்காரர் அந்த மாட்டை இழுத்துட்டு போய்யா.
சார் ஒரு ஆளு மட்டும், மத்த ஆள் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒரு பேர் மட்டும். யார் மாறுப்பாரு? கரையக்குடி மாறுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். மாடு சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. இந்த மாடு சென்னம்பட்டி சூழன்பா, சென்னம்பட்டி சூழன். அழகு அழகா ஆத்தார சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. சென்னம்பட்டி சூழன் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. பாஜக மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர் TR Thavamani ரொக்க பரிசு அனுப்பி போனேன்.
இளையராஜா சார்பான மாடு ஐதேக இளைஞரணி செயலாளர் திருச்சி திரு PR Suresh மாடுப்பா. ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் நேரம் வெளில போயிருங்க பிளீஸ், கொஞ்சம் வெளில போயிருங்க பிளீஸ், ரெக்வஸ்ட் கேட்கிறேன், எல்லாரும் வெளில போயிருங்க. இளையராஜா சார்பான மாடுப்பா. இளையராஜா சார்பான மாடு. விழா கமிட்டி கொஞ்சம் சரி பண்ணுங்க, அப்புறம் மாடு திரும்ப ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஒருத்தர் மட்டும் மற்ற தொந்தரவு பண்ணாங்க. தம்பி சேஃப் ஆர்டிஸ்ட், தம்பி ஏற்கனவே கம்மியா தான் இருக்காங்க, கொஞ்சம் போடா. இளையராஜாவுக்கு அந்த மாடு ஐதேக மாநில இளைஞர் செல்கிற PR Suresh மாடு. இளையராஜாவுக்கு அந்த மாடு. தத்தங்குறிச்சி இளையராஜாவுக்கு அந்த மாடு. தத்தங்குறிச்சி இளையராஜாவுக்கு அந்த மாடு. தம்பி தம்பி கொஞ்சம் போயா, தம்பி கொஞ்சம் போங்கப்பா. ஒருத்தர் மட்டும், ஒரே ஒரு ஆள் புடி. வீரரே காலையும் பார்த்தலாம், ஒரே ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அந்த மாடு நல்லா விளையாடக்கூடாது. நீங்க அதட்டி நீங்க ஓட்டி போயிருக்காங்க. ஒரு வருஷம் மாடு வைக்காதே, கூட்டம் அதிகமா இருக்கு, மாடு வைக்காதீங்க.
தம்பி அது கம்யூனிட்டி
மதையானை சூறாவளிக்கு தஞ்சாவூர் ஓரணிபுரம் விக்னேஷ் மாடுப்பான்.
தம்பி கம்யூனிட்டி 149. நீ அடிக்கடி இங்க வராத நீ.
ஒருத்தர் ஒருத்தர் வருமா, அழகுடா அழகுடா அழகா. ரொக்க பரிசு போட்டோம்னா போட்டி போட்டு பிடிக்கிறானுங்க.